வணக்கம் நேயர்களே, எல்லோருக்கும் ரக்ஷாபந்தன் இனிய வாழ்த்துக்கள். ரக்ஷாபந்தன் என்று கொண்டாடுகிற அதே நாளைத்தான் ஆவணி அவிட்டம் என்று தென்னிந்தியாவில் கொண்டாடுகிறோம். இந்த ரக்ஷாபந்தன் என்பது என்ன? அந்த பெயரிலேயே இருக்கிறது. ரக்ஷை நமக்கெல்லாம் தெரிந்த பெயர்தான். பாதுகாப்புக்காக கட்டப்படுகிற ஒரு கயிறு அல்லது ஏதாவது ஓர் அணிகலன் என்று சொல்லலாம். அந்த ரக்ஷையை உறவினுடைய பிணைப்பாக, பாசத்தினுடைய பிணைப்பாக கட்டுவதுதான் ரக்ஷா பந்தன். பந்தனம் என்று சொல்கிறோம் இல்லையா, ஒன்றை ஒன்று பிணைப்பது. வடநாட்டில் பல்வேறு மாநிலங்களில் ரக்ஷாபந்தன் கொண்டாடப்படுகிறது. தென்னாட்டிலும் கூட, நம்முடைய ஊர்களிலேயும் கூட நிறைய பேர் இதை அனுசரித்து கொண்டாடுகிறார்கள். யாரை யாரை பிணைப்பதற்காக இந்த ரக்ஷைகள் கட்டப்படுகின்றன? எல்லோருமே பார்த்திருக்கிறோம். சகோதரர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு அந்த சகோதரர்களின் கைகளில், குறிப்பாக அவர்களுடைய மணிக்கட்டுகளில் ரக்ஷைகளை கட்டுவார்கள். அந்த ரக்ஷைகள் வண்ண வண்ண கயிறுகளாக இருக்கும். அவற்றிலே வேறு ஏதாவது மஞ்சள் துண்டு அல்லது சற்றே அலங்காரமாக இருக்கிற ஜோடனை இவற்றையெல்லாம் கூட வைத்து கட்டுவார்கள். சகோதரிகள் இப்படி சகோதரர்களுடைய கரங்களில் ரக்ஷைகளை கட்டியவுடன் அந்த சகோதரர்கள் சகோதரிக்கு ஏதாவது ஆசீர்வாதம் சொல்லி அவர்களுக்கு தட்சிணையாக பணத்தையும் கொடுப்பார்கள். அல்லது சில நேரங்களில் சேலை வாங்கி கொடுப்பார்கள், அல்லது இன்னும் ஏதாவது பெரிய சீராக கூட கொடுப்பார்கள். இந்த வழக்கம் எப்படி ஆரம்பித்தது? இந்த வழக்கம் நேரடியாக வேதத்திலிருந்து ஆரம்பித்ததாக தெரியவில்லை. வேதத்தில் இன்னொரு வழக்கத்தை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. அந்த வழக்கம்தான் இப்போது ஆவணி அவிட்டம் என்பதாக கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாதத்தின் பௌர்ணமி நாளில் இந்த பண்டிகை வரும். எனவேதான் இதற்கு ஆவணி அவிட்டம் என்று பெயர். ஆவணி மாதத்து பௌர்ணமி நாள் அவிட்ட நட்சத்திரமாக இருக்கும்.
இந்த நாளில் என்ன செய்வார்கள்? யாரெல்லாம் பூணூல் அணிவதற்கு உரிமை இருக்கிறதோ அவர்களெல்லாம் முறைப்படி பூஜை செய்து அந்த பூணூலை புதியதாக மாற்றிக்கொள்வார்கள். இது வெறுமே பூணூல் மாற்றுகிற வழக்கம் என்பதற்காக இல்லை. பூணூல் என்பது அவர்கள் வேத கல்வியில், வாழ்க்கை கல்வியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதன் அடையாளம். எனவே அந்த பூணூலை மாற்றிக்கொள்கிறார்கள் என்றால் they are renewing their study. நாம் மற்ற சமயங்களில் சொல்கிறோம் இல்லையா, ரிவைஸ் செய்து பார்ப்பது என்று. அந்த வகையில் தங்களுடைய கல்வியை, தங்களுடைய கல்வியில் இருக்கிற பல விஷயங்களை அவர்கள் மறுபடியும் புதுப்பித்துக் கொள்ளுகிறார்கள். அதன் அடையாளமாகத்தான் அந்த பூணூலை புதுப்பிக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால், கடந்த ஆண்டில் ஏதேனும் தவறு செய்திருந்தால், தங்களுடைய கல்வியில் தவறு செய்திருந்தால், அப்போதெல்லாம் இருந்த முறை வேத அத்தியனம். அப்படி அத்தியனம் செய்யும் போது அந்த உச்சரிப்பில் அல்லது சொல்லுகிற வேகத்தில் சந்தஸ், நிருக்தம் ஆகியவற்றில் ஏதாவது தவறு செய்திருக்கலாம். எனவே அந்த தவறுக்கு பிராயச்சித்தமாக மன்னிப்பு கேட்டு மீண்டும் இந்த ஆண்டு நான் எந்த தவறும் இல்லாமல் என்னுடைய அத்தியனத்தை தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரார்த்தனை. ஆனால் இதற்குள்ளே இருக்கிற உட்பொருள், எந்த கல்வியை கற்றாலும் அந்த கல்வியை வைத்துக்கொண்டு, கல்வியின் பலனை வைத்துக்கொண்டு நாம் சில நேரங்களில் தவறுகள் செய்துவிடலாம். அப்படி பயன்படுத்திவிட்டோம் என்றால், தெய்வமே என்னை மன்னித்துவிடு, நான் தவறு செய்துவிட்டேன், தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்திருக்கக்கூடிய இந்த தவறுகளை மன்னித்து நான் மறுபடியும் சரியான வகையில் என்னுடைய கல்வியை பயன்படுத்துவதற்கு வழிகாட்டு என்று வேண்டிக் கொள்வதுதான் இந்த ஆவணி அவிட்டத்தின் பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். ஆவணி அவிட்டத்திற்கு பல்வேறு வகையான பெயர்கள் உண்டு. உபாகர்மா என்று சொல்லுவார்கள். சில இடங்களில் ஜனேயு பூர்ணிமா என்பார்கள். வடநாட்டில் ஜனேயு என்பது பூணூலை குறிக்கும். எனவே ஜனேயு பூர்ணிமா என்றே குறிப்பிடுவார்கள். வழக்கமாக ஆவணி மாதத்தினுடைய பௌர்ணமி நாளில் வந்த இந்த பண்டிகையில்தான் குடும்பத்தினர் அத்தனை பேருக்கும் ரக்ஷை கட்டுகிற வழக்கமும் இருந்தது. ஆண்கள் தங்களுடைய பூணூலை மாற்றிக்கொள்கிற அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிற மற்ற உறுப்பினர்கள், குழந்தைகள் எல்லோருக்கும் ரக்ஷை கட்டி எல்லோரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எங்களுடைய கல்வியும் எங்களுடைய வாழ்க்கை நெறியும் எல்லோருக்கும் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையாக இது இருந்தது. ஆனால் காலப்போக்கில் ரக்ஷாபந்தன் என்பது சகோதர சகோதரிகளுக்கு பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஓர் உறவு பண்டிகையாக மாறிவிட்டது. எனவேதான் நேரடியாக வேதத்திலே இருந்து ரக்ஷாபந்தனை நம்மால் தொடர்ந்து காண முடியவில்லை என்றாலும் கூட வேத காலத்திலிருந்த ஒரு குறிப்பிட்ட பண்டிகை, அந்த பண்டிகையின் தொடர்ச்சி இன்றைக்கும் இருக்கிறது. அதிலேயே ஓர் அங்கமாக இருந்த இன்னொரு பண்டிகை, நிறைய கிராமப்புற மக்கள் சகோதர சகோதரிகளுக்கு இடையிலே இந்த ரக்ஷையை கட்டி மகிழ்ந்ததால் ரக்ஷாபந்தனம் என்கிற பெயரில் மிளிர்ந்து விட்டது. இன்னும் சொல்லப்போனால் இந்த வழக்கத்தில் இன்னொன்றையும் பார்க்கலாம். ஒரு பெண் திருமணமாகி இன்னொரு ஊருக்கு போய்விடுகிறாள். அந்த ஊரிலே இருக்கிற பெண் ஆண்டுக்கு ஒரு முறை தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு வருகிறாள். அப்படி வரும்போது சகோதரர்கள் அவளை வரவேற்று அவளுக்கு வேண்டியவற்றையெல்லாம் பெற்றுக் கொடுக்கிறார்கள் என்பதுதான் ரக்ஷாபந்தனத்திற்கு அடிப்படையாக இருக்க முடியும். எப்படி பார்த்தாலும் சரி, ரக்ஷாபந்தனம் என்று பார்த்தாலும் சரி, உபாகர்மா என்று பார்த்தாலும் சரி, மங்களங்கள் நிறைந்த ஸ்ரவண மாதத்தில் இந்த பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. ஸ்ரவண மாதம் என்று சொல்கிறோமே, இந்த மாதம் தான் தமிழிலே ஆவணி என்று அழைக்கப்படுகிறது. மங்களங்கள் நிறைந்த நட்சத்திரம் ஸ்ரவண நட்சத்திரம். திருவோணம் என்று தமிழிலே அழைக்கப்படுகிற இந்த நட்சத்திரத்திற்கு தான் வடமொழியில் ஸ்ரவணம் என்று பெயர். திருமால் நேரடியாக எடுத்துக்கொண்ட நட்சத்திரம், அவதாரங்களின் வழியாக எடுத்துக்கொண்ட நட்சத்திரம் என்பதாக இந்த சிரவண நட்சத்திரத்திற்கு பெருமை பேசப்படுகிறது. திருவோணத்திற்கு உரியவன் என்றே திருமாலுக்கு பெயர். திருவோணத்தான் என்றே ஆழ்வார்கள் திருமாலை ஸ்லாகிக்கிறார்கள். அந்த திருமாலுக்குரிய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்திற்கான மாதம்தான் சிரவண மாதம். அப்படியானால் அவிட்டம் என்று சொல்கிறோமே என்று கேட்டால், திருவோணமும் அவிட்டமும் பக்கத்தில் பக்கத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள். ஒரு மாதத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தோடு சேருகிறதோ அந்த நட்சத்திரத்தை வைத்துத்தான் அந்த மாதத்திற்கு பெயர் வரும். திருவோண நட்சத்திரத்தோடு அல்லது அதற்கு பக்கத்தில் இருக்கிற அவிட்டத்தோடு சந்திரன் சேருகிற மாதம்தான் திருவோண மாசம் என்றும் சிரவண மாசம் என்றும் ஆவணி மாசம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆவணி மாசத்தின் நிறைவு பகுதியில் ஏறத்தாழ ஆவணி மாசம் லூனார் கேலண்டர் என்று சொல்லப்படுகிற சாந்திரமான கேலண்டரில் நிறைவு பகுதியில் இருக்கும்போதுதான் அதனுடைய பூர்ணிமை வரும். ஆனால் தமிழ்நாட்டில் நாம் வழக்கத்தில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய சோலார் கேலண்டர் என்கிற அந்த சூரிய முறைப்படியான பஞ்சாங்கத்தில் ஆவணி மாதத்தினுடைய தொடக்கம் அல்லது ஆவணி மாதத்தினுடைய இடைப்பகுதியிலேயே பூர்ணிமை வந்துவிடும்.
ஆவணி மாதம் மிக மங்களமாக தொடங்கி இருக்கிறது. இந்த ஆவணி மாதத்தின் வாழ்த்துக்களை எல்லோருக்கும் இப்போது வந்திருக்கிற ரக்ஷாபந்தன் வழியாகவும் ஆவணி அவிட்டம் வழியாகவும் தெரிவித்துக் கொள்வோம். சில நாட்களுக்கு முன்னர் தொடங்கிவிட்ட ஆவணி மாதத்தினுடைய பெருமை இந்த பண்டிகைகளால் மேலும் கூடுகிறது. இந்த மாதம் தெய்வத்தை நாம் வணங்க வேண்டிய மாதம். திருவோணத்தானை வணங்குவோம் வாருங்கள், அதனால் நலமெல்லாம் பெறுவோம்.